நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். போன பதிவில் கண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதாவது கண் அகலமாக இருக்கணும், அந்த கருவிழிகள் நல்ல கருமையாக இருக்கணும், அதை சுற்றி உள்ள பகுதி நன்கு வெண்மையாக இருக்கணும், அந்த கண் ஒளி பொருந்தியதாக இருக்கணும், எல்லாத்துக்கும் மேலே அந்த கண் நீளமாக இருக்கணும். இதெல்லாம் கண்ணுக்குரிய புற அழகு. அந்த கண்ணுக்கு உண்மையான அழகு என்ன அப்படின்னு கேட்டோம்னா இதற்கு கண்ணோட்டம் அப்படின்னு ஒரு அதிகாரமே நமக்கு தெய்வ புலவர் வகுத்து கொடுத்திருக்கிறார். கண்ணோட்டம் என்பது என்னன்னா பிறருடைய நிலையை பார்த்து அவர்கள் மேல் கருணையோடு அன்பு செலுத்துதல். அப்படி ஒருத்தர் மேலே கருணை கொண்டு அன்பு செலுத்துகிறோன்னா அதை மூன்று வகையில் நம்ம வெளிப்படுத்தலாம். நம்முடைய செயலில், சொல்லில், பார்வையில். இதில் செயல்லையும் சொல்லுலையும் உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே அலங்காரமாக நடித்து ஏமாற்றலாம். ஆனால் இப்படி ரெண்டுலேயும் ஏமாற்றினா கூட உண்மைத்தன்மை என்னங்கிறத கண் காட்டி கொடுத்துரும். ஒருத்தருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத அவருடைய கண்ணே அதற்கு சாட்சியாக அமையும் அப்படிங்கிறத நம்முடைய கம்பநாட்டாழ்வார் கம்பராமாயணத்தில் ஹனுமன் சீதையை பார்த்து வந்த செய்தியை ராமனிடத்திலே கூறும்போது நமக்கு பதிவு பண்ணுறாரு. ஹனுமன் என்ன சொல்கிறாருன்னா, கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால் அப்படிங்கிறார். இப்போ ராமர்கிட்ட சொல்லும்போது நான் சீதையை பார்த்தேன், கண்டனன் அப்படின்னு சொல்லிட்டார், பார்த்தேன். கற்பினுக்கணியை கண்களால் அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே பார்த்தேன்னு சொல்லிட்டாரு, மறுபடியும் கற்பினுக்கணியை கண்களால் பார்த்தேன்னு ஏன் மறுபடியும் சொல்கிறாருன்னா, சீதையினுடைய கண்களை பார்க்கும்போது அவளுடைய கற்புத்தன்மை எனக்கு தெரிகிறது, அவளுடைய உண்மைத்தன்மை எனக்கு தெரிகிறது. உலகியல்லே நம்ம பார்க்கும்போது ஒருத்தர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா அவங்கள கண்ணோடு கண் சந்தித்து பேசும்போதும் அவர்கள் நம்ம கண்ணை பார்த்து பேசும்போதும் தான் அந்த இடத்துல உண்மைத்தன்மை இருக்கும். அப்படி இல்லாமல் வேற எங்கேயோ பார்த்துட்டு பேசுகிறாங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக பேசலை, இல்லைன்னா நம்மக்கிட்ட பேசுகிறதுல அவங்களுக்கு ஆர்வமின்மை அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அப்போது ஒருவருடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவது கண். அந்த கண் பிறர் மேல் கருணை கொண்டு அன்பாக நோக்கணும். இறைவன்கிட்ட நம்ம வேண்டும் போதே கடவுளே போற்றி என்னை கண்டுகொண்டு அருள் போற்றின்னு வேண்டுறோம். அப்போ என்னை பார்த்து எனக்கு அருள் செய்யப்பா அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. திருவருட்சக்தியினுடைய கடைக்கண் பார்வையே மேற்சொன்ன எல்லாத்தையும் நமக்கு தரும். யாருக்கு தரும்? குறிப்பாக அடியவர்களுக்கு தரும் அப்படிங்கிறத அபிராமி பட்டருடைய இந்த அபிராமி அந்தாதி நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. பிற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தாதவர்கள், அதாவது கண்ணோட்டம் இல்லாதவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு, கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அகுதிலார் உண்மை நிலக்கு பொறை அப்படின்னு வள்ளுவ பெருமான் நமக்கு தெரிவிக்கிறார். கண்ணோட்டத்துள்ளது உலகியல், அதாவது பிற உயிர்களிடத்தில் கருணை செலுத்துதல் தான் உலக இயல். இயல்னா முறை, இதுதான் இயற்கை. அப்படி இல்லாமல் பிற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தாமல் இருப்பது செயற்கை. அப்படிப்பட்ட குணம் உடையவர்கள் உண்மை நிலக்கு பொறைங்கிறார். அவங்கெல்லாம் அந்த பூமிக்கு பாரம்ங்கிறார். பாண்டி நாட்டில் ஒரு சொல் வழக்கு உண்டு. அதாவது இயல்புக்கு மாறாக செயற்கை உணர்வோடு இருப்பவர்கள், நடிப்பவர்கள், தீயவர்கள், பிறர்க்கு பயன்படாதவர்கள், பிறருடைய துன்பத்தை கண்டு இறங்காதவர்கள், இவங்களெல்லாம் பார்க்கும்போது சோத்துக்கு கேடு பூமிக்கு பாரம்னு சொல்லுவாங்க. அந்த பூமிக்கு பாரம் என்ற சொல் வழக்கு இந்த குறள்ல இருந்து தான் வந்திருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் இருந்தும் பயனில்லை அப்படிங்கிறத இந்த குறள் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிவிக்கிறது. பொதுவாகவே பிறரிடம் கடுகடு என பேசும் தன்மையுடையவர்கள், இரக்கு குணம் இல்லாதவர்கள், பிறர்க்கு துன்பம் செய்து அதை கண்டு மகிழ்பவர்கள், அடுத்தடுத்து வீராப்புடன் நடந்து கொள்பவர்கள், எங்கும் திரிபவர்கள், எல்லாரையும் பழித்து பேசுபவர்கள், இவங்களெல்லாம் கீழ் மக்கள் அப்படின்னு ரொம்ப கடிந்து நாலடியார் கடுக்கெனச் சொல்வற்றாம் கண்ணோட்டம் என்றாம் இடுக்கண் பிறர் மாட்டு உவக்கும் அடுத்தடுத்து வேகமுடைத்தாம் விரன்மலை நன்னாட ஏகுமாம் எள்ளுமாம் கீழ் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறது. கண்ணை பெற்றதன் பயன் பிற உயிர்களிடத்தில் கருணை செய்வது, அதை நம்முடைய கண்கள் வெளிப்படுத்தும். அப்படிப்பட்ட கருணையை வெளிப்படுத்தாத கண்கள் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன? இதைத்தான் கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அகுதின்றேல் புண்ணென்று உணரப்படும் அப்படின்னு தெய்வ புலவர் நமக்கு அருள் செய்திருக்கிறார். முகத்தில் நமக்கெல்லாம் கண் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த கண்ணில் பிறர் துன்பம் கண்டு இறங்காத ஒரு தன்மை இருந்ததுன்னா அது கண் இல்லை, முகத்தில் ரெண்டு புண் அப்படின்னு வள்ளுவ பெருமான் நமக்கு இதை தெரிவிக்கிறார். ஆக என்னதான் திருமுறை ஓதினாலும், சாத்திரங்களை படித்தாலும், திருக்கோயில்கள் வழிபாடு செய்தாலும், நம்ம வீட்டில் சிவபூசை செய்தாலும், வழிபாட்டு நெறியில் நின்றாலும், பிறர் துன்பம் கண்டு இறங்குதலே மிக மிக முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய கொள்கை. இப்படி பிறர் துன்பம் கண்டு இரங்கும் பண்பு நமக்கு வந்தால் மட்டும்தான் இறைவன் நம்முடைய வேண்டுதலை கேட்டு நம்முடைய துன்பத்தை நீக்கி நமக்கு அருள் செய்வான். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க என்பதுதான் சைவத்தின் அடிப்படை வேண்டுதலாக அமைகிறது. அப்படிப்பட்ட கண்ணோட்டத்தை நாம் பிற உயிர்களிடம் செலுத்தினால் இறைவன் நம்மை கருணை கண்களால் கண்டு அருள் புரிவான் என்பது நிச்சயம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ.